ஜப்பானிய கடற்படை அமெரிக்க கடற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது? குவாடல்கெனால் போர், மிட்வே போர், லெனின்கிராடு போர், எல் அலாமைன் போர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாடியவர்? கமில் சுவம்பில், மாக்சு மில்லர், முனைவர் எமினோ, வில்லியம் ஜோன்ஸ். திரையரங்குகளே இல்லாத நாடு? Pakistan, Bhutan, Somalia, Saudi Arabia. வெறும் கண்களால் பார்க்க முடியாத கோள்? புதன், வியாழன், யுரேனஸ், சனி. இரண்டாயிரத்தி பதினாறு ரியா ஒலிம்பிக் போட்டியில் அரையிறுதிப் போட்டியின் போது பி வி சிந்து எந்த நாட்டு பாட்மிண்டன் வீராங்கனையை தோற்கடித்தார்? Spain, America, Africa, Japan. ஆசிய ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டி மே இரண்டாயிரத்தி பதினாறு எங்கே நடைபெற்றது? சென்னை, மும்பை, கொல்கத்தா, புதுடெல்லி. அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எது? பதிற்றுப்பத்து, பரிபாடல், புறநானூறு, ஆத்திச்சூடி. எந்த ஆண்டு வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது மேற்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி பதினொன்று. காவடிச்சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர்? பாரதியார், சென்னிக்குளம் அண்ணாமலையார், அருண அருணகிரியார், விளம்பி நாகனார்.